அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் என்று தொடங்கியது. இப்பொழுது Eரான் ஒரு பக்கம், அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு பக்கம் என்று திரும்பி இருக்கிறது. ஈரானுடைய தாக்குதல் எல்லாம் இப்பொழுதுதான் யுத்தம் என்று பெயரிடப்படுகிறது. Eரான் சொல்லுகிறது, இதுவரைக்கும் நாங்கள் பண்ண எல்லாம் பரிசோதனை தாக்குதல்கள் தான், இனிமேல் தான் உண்மையான தாக்குதல் இருக்கிறது என்று. ஆனால் பதினைந்து அலைகள் வழியாக தாக்குதல் நடத்தியிருக்கிறது. முன்னூற்றி எண்பது மிசில்களை கொண்டு தாக்கியிருக்கிறது. நேற்று டயமோனா என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய அணு உலைகள், இன்னும் சொன்னால் அணு ஆயுதங்கள் தயாரித்து வைத்திருக்கின்ற இடத்தை தாக்கியிருக்கிறார்கள். அதில் ஏற்பட்ட புகைமூட்டம் இன்னும் அடங்கவில்லை. இஸ்ரேல் நான் ஈரானுடைய அணுசக்தி அணு உலைகள் அனைத்தையும் அழித்து விடுவேன் என்று போய் கடைசியில் தன்னுடைய அணு உலையை காப்பாற்ற வேண்டிய அவல நிலைக்கு ஆளாக இருக்கிறது. அதுவும் எப்படி காப்பாற்றுவது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. ஐப்ரோ ஹெர்சிலா என்ற இடத்தில் உள்ள மொசாதுடைய ஹெட் குவார்ட்டர்ஸை ஒரே அடி. எதிர்பாராமல் நடந்த இந்த தாக்குதலில் மொசாதுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் முற்றாக அழிந்து விட்டது. இஸ்ரேல் பேச்சுவார்த்தைகளுக்கும் இதர மொசாதோட ரகசிய நகர்வுகளுக்கும் அதிகமாக சார்ந்திருந்தது டேவிட் பர்னர் என்ற மொசாது தலைவர். அவர் நேற்று கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் நேற்று இறந்து விட்டார். அதே போல் அவரோடு நிறைய இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ், இஸ்ரேல் தன்னுடைய சொத்துக்கள் என கருதி கொண்டிருந்த பல அந்த உளவு அதிகாரிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தது Eரான் அடிக்கடி என்ன செய்கிறது என்று சொன்னால் சப்மரைன் வழியாக வந்து தாக்கிட்டு போயிருது. இதில் பல தாக்குதல்கள் எங்கிருந்து வருகிறது என்பதே தெரியாமல் home front home front command என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய இந்த திடீர் தாக்குதல்களை கண்காணித்து வருகின்ற அந்த குழுவுக்கு எதுவுமே தெரியாமல் அடித்துவிட்டு போன பிறகுதான் ஒருவேளை இது கடலில் இருந்து வந்திருக்கலாமோ என்று நினைக்கிறார்கள். ஆனால் சப்மரைன் நீர்மூழ்கி கப்பலில் வந்து பல தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறார்கள். இன்னொரு வேடிக்கையும் நடந்திருக்கிறது. இஸ்ரேலுடைய மொத்த குழப்பத்தையும் அதை எடுத்துக்காட்டும். அயன்டோமை கொண்டு ரெண்டு மூன்று அயன்டோமை கொண்டு சில மிசில்களை தடுக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். இந்த அயன்டோம் எல்லாம் அந்த பேட்டரிஸ் அயன்டோம் எல்லாம் தனக்குள்ளுக்குள்ளால மோதி கீழே விழும்போது அதனுடைய பேட்டரி ரீசார்ஜரோடைய விழுந்திருக்கிறது. இது ஒரு குழப்பம். இதை யார் அடித்தா கீழே தள்ளினான்னு. அடுத்தால இந்த ஃபைட்டர் ஃபைட்டர் ஜெட்ஸ் என்று சொல்லக்கூடிய எஃப் தேர்ட்டி ஃபைவ், இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவை வந்து காக்கா குருவி மாதிரி சுட்டு தள்ளுறாங்க. எஃப் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்ல அது அதில் வந்து மனிதர்கள் ஓட்டி கொண்டு வந்து தான் குண்டு போடுகிறார்கள். அதில் இவர்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் அஞ்செண்ணத்தை வீழ்த்தினாங்கல்ல, இப்போவும் ரெண்டு மூணு எண்ணத்தை வீழ்த்தி இருக்கிறாங்க. எல்லாத்திலும் உள்ள பைலட்டையும் கைது செய்து இருக்கிறார்கள். அந்த பைலட்டுகளை கொண்டு அவர்களுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை நாங்கள் வெளியிடுவோம் என்று Eரான் சொல்லியிருக்கிறது. அடுத்தது மெரோன் ஏர்பேஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மெரோன் ஏர்பேஸ், அதாவது ஆரம்ப காலத்தில் ஹிஸ்புல்லா முத முதல்ல கை வச்சது இதை தான். இது மலைக்குண்டு பக்கத்தில் நார்தன் இஸ்ரேலில் ம வடக்கு இஸ்ரேலில் மலைக்குண்டில் இருக்கும். அதுதான் மொத்த லெபனானையும் படம் பிடிச்சு காட்டுறது. ஈராக் வரைக்கும் அது போகும் என்று தெரிகிறது. அந்த ஏர்பேஸை, அந்த விமான தளத்தை முற்றாக அழித்திருக்கிறார்கள். அடுத்தது நவாட்டிம் ஏர்பேஸ், நவாட்டிம் ஏர்பேஸையும் நேற்று தாக்கி இருக்கிறார்கள். இது Eரான் முதல் முதலில் பழி தீர்ப்பதற்காக ஃபேஸ் ஒன், அதாவது அட்டாக் ப்ரா ப்ராமிஸ் சொல்லி ஒன்று அனுப்புகிறாங்க இல்லையா, அதில் முதல் தாக்குதலிலே நடத்தின நவாட்டிம் ஏர்பேஸ் இதில் இருந்து தான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் எல்லாம் டேக் ஆஃப் ஆகிறது என்று ஒரு செய்தி உண்டு. அதை இப்பொழுது தாக்கி தகர்த்து இருக்கிறார்கள். அடுத்தது Eரான் ஹாஜி ஹாஜி காசம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுகளில் சண்டையிட்ட இமாம் கா இசத்தின் அல் காசம் பேரில் ஹாஜி காசம் என்று ஒரு மிசிலை டெவலப் பண்ணியிருக்காங்க. இது நேற்று தான் இஸ்ரேலுக்கு தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் பங்கர் பஸ்டர். இது வந்து பில்டிங்கு மேலே உள்ளது மட்டுமில்லை, கீழே போய் கீழே இருக்கக்கூடிய பங்கர்களையும், அதாவது அவர்கள் பதுங்கு குழிகளையும் தாக்குகிறது. இப்போ பதுங்கு குழிகளும் பாதுகாப்பு இல்லை. ரெண்டாயிரம் பேர் எந்த இடத்துக்கும் போக முடியாமல் திணறி கொண்டு இருப்பதாக நேற்றே தகவல். இன்னைக்கு அது லட்சக்கணக்கில் கூட மாறி இருக்கலாம். அதே போல் கே மிசில்ஸ், அதாவது க ஹைபர் மிசில்ஸ் என்ற ஒரு மிசில்ஸை பயன்படுத்துகிறது. அதுவும் பங்கர் பஸ்டர் போல உள்ளது. அதிகமான எடைகளை தாங்கி வரக்கூடிய தாக்குது வந்து தாக்கக்கூடிய எடை, அதிகமான எடை உள்ள வெடிபொருட்களை தாங்கி கொண்டு வந்து தாக்குபவை. அடுத்தது ஆக்குப்பைடு கோலான் ஹைட்ஸை நேற்று வச்சு அடிச்சு நிமிச்சிட்டாங்க. ஹிஸ்புல்லா கோலான் ஹைட்ஸை ஏகதேசம் இஸ்ரேல்கிட்ட இருந்து கைப்பற்றக்கூடிய நிலையில்தான் ஒரு எக்ரிமெண்ட்ல அது காணாமல் போச்சு. ஆனால் நேற்று அவங்க இஸ்ரேலு வந்து அதை கையை விட்டு போகக்கூடிய நிலை அளவுக்கு Eரான் தொடர்ந்து தாக்கி இருக்கிறது. ஆக கோலான் ஹைட்ஸு இனி இஸ்ரேலுக்கு கிடைக்காது என்பதே என்றே தெரிகிறது. அடுத்தது மிலிட்டரி ஹெட் குவார்ட்டர்ஸ், அதாவது இன்டெலிஜென்ஸ் மொசாதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் ஒன்று, அது ஹெர்சில் அடித்தாங்க. அடுத்தது இராணுவ உளவு ஹெட் குவார்ட்டர்ஸு, அதை வந்து அமானில் இருந்தது, அதையும் அடித்து தகர்த்து இருக்கிறார்கள். அப்போ இந்த கிலியாட் என்று சொல்லக்கூடிய அந்த இடம், இது ஹிஸ்புல்லா ஆரம்ப காலத்தில் அடித்து துவம்சம் பண்ணியது. ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா வந்து நெதன்யாகு வீட்டுடைய பெட்ரூம் வரைக்கும் தாக்கி அழித்திருந்தது என்பது அப்போதைய வரலாறு. அடுத்தது eight thousand two unit eight thousand two hundred, இதை பற்றி நம்ம காணொலியில் நிறைய செய்திருக்கோம். இதுதான் மொசாதோடைய மற்றும் முக்கியமான இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய உளவு பார்ப்பவர்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸு. அதையும் நேற்று தக தகர்த்து இருக்கிறார்கள். பதினஞ்சு வேவில் முந்நூற்றி எண்பது மிசைல்ஸ் தான் பயன்படுத்தியதாக Eரான் அறிவிக்கிறது. அப்போ அதில் லட்சக்கணக்காக இருக்கக்கூடிய மிசில், அதனுடைய அதனிடம் லட்சக்கணக்கில் மிசில்கள் இருக்கின்றன. அதை எதையும் பயன்படுத்திய மாதிரி தெரியலை. அதே மாதிரி அல் ஃபத்தா அன்னு சொல்லக்கூடிய மிசில்களை நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் மிசில் தான் நாங்கள் முதல் தலைமுறை மிசில்களை தான் இப்போ பயன்படுத்துகிறோம். அதாவது ரொம்ப பழமையான மிசில்கள் அது உபயோகமாக இருந்ததை இப்போ இஸ்ரேலுக்கு மேலே அடிக்கிறோம்னு சொல்கிறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, இஸ்ரேல் தாக்க போச்சுது. அதில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தெட்டு ட்ரோன்ஸை அடித்து தகர்த்து இருக்கிறார்கள். ஆக இஸ்ரேலு என்ன செய்வது என்று தெரியாமல் ரகசியமாக ஈரானுடைய காலில் விழுந்து கிடக்கிறது. ஆனால் வெளியில் பெரிய சவுடால், இதை எல்லா ஊடகங்களுமே போட்டு பெரிதாக காட்டுகின்றன. நீ போய் பிராட்காஸ்டிங் இதை அடிப்ப அப்படின்னு. நேற்று இஸ்ரேல் சில தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அந்த தாக்குதலில் சில தப்ரேஸுக்கும் தெஹ்ரானுக்கும் இடையே உள்ள ரோட்டில் தாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லி இருக்கிறது. அடுத்தது அமெரிக்கா உடனேயே எங்களுக்கு உதவிக்கு வர வேண்டும். உதவியை ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று, நாங்கள் சரண்டர் ஆகிறோம், அதை வந்து எங்களுடைய வெற்றி மாதிரி காட்டி ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வரலாம், அல்லது நேரடியாக போரில் இறங்கலாம் என்று. ஆனால் அமெரிக்காவில் உள்ள எல்லா செனட்டர்ஸும் எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நீ இதில் போய் தலையை போடாத என்று சொல்லு. ட்ரம்ப்போடைய பல ஒரு கோமாளி மாதிரி பேசிகிட்டு இருக்கான். ஒரு பக்கம் ஏப்பா பேச்சுவார்த்தை தொடங்குங்கப்பாங்கிறான், இன்னொரு பக்கம் நாங்கள் தெஹ்ரானில் தெஹ்ரானை வெக்கேட் பண்ணுங்கிறான். ஆனால் is Eran வந்து இஸ்ரேலுடைய தலைநகர் டெல்லவியிலிருந்து எல்லாரும் வெளியில போயிருங்க, நாங்கள் தொடர்ந்து தாக்கி கொண்டு இருப்போம் என்று சொன்னது தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறது. அங்குள்ள மக்கள் வெளியேறி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது ஒரு ஃபால்ஸு அலாம Eரான் கொடுத்துருக்கு. மக்களெல்லாம் வருண்டோடி இருக்காங்க. அப்புறம் அப்படியே விட்டுடுது. கொஞ்ச நேரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. திடீர்னு திரும்ப தாக்குதல். இப்படி பல பம்மாத்துகளையும் காட்டி பயங்கரமான தாக்குதலை Eரான் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது இமாம் கொமேனியை நாங்கள் கொலை செய்திருவோம். அந்த கொமேனியை கொலை செய்துட்டா அங்கே உள்ள இமாம் காமினியை கொலை செய்துட்டா அங்கே உள்ள அரசியல் சூழ்நிலை மாறிப்போகும், எங்களுக்கு தேவையானவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்து விடுவோம் என்ற ஒரு சவுடால் விட்டு இருக்கிறார்கள். ஆனால் இமாம் கொமேனி சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு போஸ்ட்லையும் ஒவ்வொரு முக்கியமான போஸ்ட்ல இருந்து, அதாவது இராணுவ தளபதி போஸ்ட்ல இருந்து கீழே வரைக்கும் நான் ஒவ்வொன்றுக்கும் அடுத்தடுத்து யார் வரணும்னு பத்து ஜெனரேஷனுக்கு நான் நாமினேஷன் போட்டு வச்சிருக்கேன்.
அதனால் நீங்கள் யாரையாவது கொலை செய்தால் அதோட எல்லாம் முடிஞ்சு போயிரும்னு நினைக்காதீங்க. அதுக்கு அடுத்தால யார், அதுக்கு அடுத்தால யார், அது அடுத்தால யார், இப்படி பத்து இதுக்கு பட்டியல் போட்டு வச்சுருக்கேன். இமாம் காமினிக்கு ஒருவேளை அவருடைய உயிருக்கு ஆபத்து என்றால் உடனேயே அந்த பதவிக்கு வருவதற்கு ஆட்களை அவர் தயாராக வைத்திருக்கிறார். அவர்கள் இப்பொழுது அவரோடு இருக்கிறார்கள். ஏற்கனவே ஒருக்க ட்ரை பண்ணிட்டான். அதில் என்னாச்சுன்னா அவருடைய சீனியர் க அட்வைசர், அதாவது மூத்த ஆலோசகர் ஒருவர் பாதிக்கப்பட்டார். அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக பாதிக்கப்பட்டார். கடுமையான காயம் என்று சொன்னார்கள். அவர் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரா அல்லது வெளிநாட்டுக்கு போயிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரா என்பது தெரியவில்லை. அப்பொழுதே காமினி அவர்கள் குறிவைத்தேதான், ஆனால் அன்று நடக்கவில்லை. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் சாதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது ஹர்முஸ் ஜலசந்தியில் ஐந்து இஸ்ரேலுடைய கப்பல்களை, எண்ணெய் ஏற்றி வந்த கப்பல்களை தடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த ஹர்மோஸ் பகுதியிலிருந்து இருபத்தி ரெண்டு நாட்டிக்கல் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றி வந்த பிரிட்டிஷ் கப்பலில் தாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இன்சிடெண்ட் ஒரு இன்சிடென்ட் நேரத்தில் இருந்தே United Kingdom's Maritime Trade Organisation கதறிக்கிட்டே இருக்கு. ஆனால் எதையும் சா எதுவும் நிற்கவில்லை. சிலர் அந்த கப்பல்கள் தாக்கப்பட்டு விட்டன என்று சொல்லுகிறார்கள். சிலர் அந்த கப்பல்கள் மேலெழுந்த வாரியாக தாக்கப்பட்டிருக்கு, அந்த ரூட்டை மாற்றிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த ஆயில் டேங்கர்ஸ் எரிந்து கொண்டு இருக்கிறது என்றும் சிலர் சொல்லுகிறார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு இனி எண்ணெய் கிடைப்பது பிரச்சனையாக இருக்கும். ஒருவேளை இந்த அரபு நாடுகள் தங்களுடைய முனாஃபித்தனத்தால் எதையாவது கொண்டு வந்தால் உண்டு. அடுத்தது சைனா வந்து ஈரானுக்கு நிறைய ஆயுதங்களை அனுப்பியிருக்கிறது. ஆயுதங்களை அனுப்பும்போது அதை இஸ்ரேலிய விமானங்கள் அதை த வானத்திலே அடித்து தகர்த்து விட வேண்டும் என்று ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க பின்னாடியே வந்ததை அதை எவேட் பண்ணிகிட்டே வந்து ஏர்போர்ட்டில் சுதந்திரமாக இறங்கி அவ்வளோத்தையும் அன்லோட் பண்ணுறாங்க. அது அல் ஜசீரா காட்டுது. அப்போ நீ வான்வெளியில் எல்லாத்தையும் என் கையில் தான் வச்சுருக்கேங்கிறது எல்லாம் அடிபட்டு போச்சு. உங்களுக்கு இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்பாவிகளை கொலை செய்வதற்கு பயன்பட்டது. அன்றைக்கு கூத்தி ஹூத்திஸ் அதை தாக்கினார்கள். இப்பொழுது Eரான் அதை தாக்குகிறது. Eரான் அதை ரொம்ப லாவகமாக அடித்து நொறுக்கி பைலட்டுகளை எல்லாம் கையில் பிடிச்சி வச்சிருக்கு. அப்போ சைனால இருந்து வந்திருக்கக்கூடிய ஆயுதங்களை தடுக்க முடியவில்லை. ஆனால் நிறையவே வந்திருக்கிறது. அடுத்தது டெல்லவீவ்லேயும் டிக்வா என்ற இடத்திலையும் ஹைஃபாலையும் இருந்து மக்கள் ஈரானுடைய கட்டளையை ஏற்று அல்லது எச்சரிக்கையை ஏற்று அல்லது அறிவிப்பவே உண்மை என நம்பி வெளியேறுகிறார்கள். ஏனென்று சொன்னால் அடுத்தாலேயே இந்த மூன்று இடங்களும் அடுத்தடுத்து தாக்கப்பட்டு விட்டன. ஹைஃபாவுக்கு ஒரு தலைவலி என்னன்னா வான்வழி தாக்குதலுக்கும் ஆளாகுது, சப்மரைன் கடல் வழியாக வந்து தாக்குகின்ற அந்த தாக்குதல்களுக்கும் ஆளாகிறது. அடுத்தது இந்த அஞ்சு நாள் யுத்தம் தொடங்கின பிறகும் Eரான் வந்து யுரேனியம் என்ரிச்மெண்ட், யுரேனியத்தை செறிவூட்டுவதை நிறுத்தவில்லை, அவர்கள் வேகமாக அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஐஏஇஏ அறிக்கை விட்டிருக்கிறது. அதை பற்றி கவலைப்படல. இந்த நான் ப்ரோலிஃபரேஷன் ட்ரீட்டில் இருந்து Eரான் நான் வெளியில் வந்துடுவேன், எனக்கு இனிமேல் அது தேவையில்லை, நீங்கள் நான் அணுசக்தியை நான் அணு குண்டுகளை தயாரிப்பதற்கு இமாம்களே இன்னும் பெர்மிஷன் தராத நிலையில் நீங்கள் எங்களை தாக்க தொடங்கிவிட்டீர்கள். ஆனால் சர்வதேச அதனால் சர்வதேச ஒப்பந்தங்கள் எதையும் நாங்கள் இனி கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது அதுக்கு பிறகு மொசாதும் சொல்லியிருக்கு, ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை ஒன்றும் அழிக்க முடியாது, அது எங்கே இருக்குன்னே தெரியல, இருந்தாலும் அந்த ஃபோரோங்கிற இடத்தில் அண்டர் கிரவுண்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதை நாங்கள் ஒரு முறை தாக்கியே தீர்வோம் என்று அடம்பிடிக்கிறது. ஆனால் சில சாலைகளிலும் சில இது பிராட்காஸ்டிங் செய்தி நிறுவனங்களையும் கொண்டு போட்டதை தவிர அது எதையும் சாதித்ததாக தெரியவில்லை. அடுத்தது எல்லா பார்க்கிங் லாட்ஸும், ஏன்னா இஸ்ரேலில் காரு எல்லா கார் நிறுத்த இடமெல்லாம் இப்பொழுது பதுங்கு குழிகளாக மாற்றப்பட்டு இருக்கின்றன. இதுக்கிடையில இஸ்ரேல் இன்னொரு பம்மத்தை காட்டுச்சு. அது என்னன்னா, எல்லாம் சரியா போச்சு, நீங்க எல்லாம் பதுங்கு குழியிலிருந்து வந்துடலான்னு. அது Eரான் கடைபிடிச்ச ஒரு டாக்டிக்ஸ். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டான் அடிக்காம, சைரன் சத்தமும் இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு போல தெரியுதுன்னு ஒரு அறிக்கையை விட்டான். ஆனா கொஞ்ச நேரத்திலே இஸ்ரேல் Eரான் தாக்க தொடங்கி விட்டது. அதனால் இவர்களுடைய அறிவிப்பை நம்புவதற்கு ஆட்கள் இல்லை. அடுத்தது நம்ம இதுல பிரதானமாக பேசப்பட வேண்டியது, பிரதானமாக நாமளும் செய்தியை சொல்லி கொண்டிருந்தது ஹமாஸு காசா. நேற்று நேற்று மூணு இடத்துல ஆம்புஷ். இப்போ நம்ம அவ்வளோ சுருக்கமாக தான் அதை சொல்ல முடியுது. மூணு இடத்துல ஆம்புஷ், எங்கெல்லாம்? ரஃபா, கான்யூனிஸ், சதன் காசா. இப்படி மூணு இடத்துல நடந்த ஆம்புஷில் நூற்றி தொண்ணூறு பேரே காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். பயங்கரமாக தாக்குறாங்க, பயங்கரமாக தாக்குறாங்க. இப்போ நம்ம காசாவை முன்னாடி பார்த்து பார்த்ததுக்கும் டெல்லவிவை இப்போ பார்க்கறதுக்கும் க்ளீனாக தெரியுது. காசா விட மோசமாக டெல்லவிவு இடிபாடுகளுக்கு அதிகமாக இருக்கிறது. ஒரு காசாவை இஸ்ரேல் முழுவதும் ஏற்படுத்தி விட்டது Eரான். அடுத்தது உணவு வாங்க போகிற இடத்துல நேற்று அறுபத்தோரு பேரை கொலை செய்திருக்கான். உணவை கா கொடுத்தும் தடுத்தும் கொலை செய்வது அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. உலக நாடுகளெல்லாம் இருந்து கப்பல் வருது, அது வருது, இது வருதுங்கிற எல்லாம் Eரான் கொடுக்குற அடியில் அல்லது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய யுத்தத்தில் அவர்கள் ஸ்தம்பித்து போய் நிற்கிறார்கள். மேற்கரையில் வந்தால் நேற்று ஜெனின்ல நாலஞ்சு அப்பாவி முஸ்லீம் இளைஞர்களை கொலை செய்திருக்கிறார்கள். ஹூத்திஸ் ஹூத்திஸ் வந்து அந்த ஆங்கில நாட்டு கப்பல்கள் ஏற்றி வந்த ஆயுதங்களை தடுக்கும் விதத்தில் நேற்று மத்திய தரை கடலிலும் ஹர்மூஸ் பகுதியிலும் பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களால் முடிந்ததை செய்கிறார்கள். அமெரிக்கா அமெரிக்கா வந்து ஐயோ பேசுங்கப்பா, இல்லை நான் வந்து அடிப்பேன், இப்படியெல்லாம் சொல்லுவது எதை காட்டுகிறது என்று சொன்னால் இஸ்ரேல் நிர்மூலமாகி வருகிறது என்று காட்டுகிறது. இதனிடையே நெதன்யாகு இஸ்ரேலை விட்டு ஓடிவிட்டார் என்ற ஒரு செய்தியும், அவர் ஏதோ ஒரு தீவில் போய் பதுங்கி இருக்கிறார் என்ற ஒரு செய்தியும் வருகிறது. நமக்கு தெரிந்து அங்கே உள்ள பங்கர் ஒன்றும் இப்போ சேஃபாக இல்லை. அதனால ஏதாவது விசேஷமான பங்கரில் போய் காத்திருப்பான், அல்லது வேற ஏதாவது நாட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ஆறுதலாக சுச்சுவேஷன் ஏற்பட்டு இஸ்ரேல் அழியக்கூடிய நேரத்தில் வரலாம். இப்படி இந்த யுத்தம் பல்வேறு டைமென்ஷன்களையும் மேலே போய்கொண்டு இருக்கிறது. இப்பொழுது மொசாத் ஹெட் குவார்ட்டர்ஸும் இல்லை, இஸ்ரேலி ஆர்மியோட ஹெட் குவார்ட்டர்ஸும் இல்லை, இதுவும் இல்லை. ஆனால் அவங்க இஸ்ரேல் வந்து நேற்று நடத்திய தாக்குதலில் ரெண்டு பெரிய அட்டாக்கை நாங்கள் நடத்திட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு ஏர் டிஃபென்ஸ் இவரை குறி வச்சிருக்காங்க, அதாவது ரா விமான தளபதியை குறிவைத்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னு Eரான் சொல்லியிருக்கு. அதில் ஃபைட்டர் ஜெட்டை அடித்து வீழ்த்திருக்கு. அப்போ இப்போ ஈரானுக்கு உள்ளால இது போய் தாக்குறதுங்கிறது உள்ளுக்குள்ளால உள்ள மொசாத் ஏஜென்ட்டுகள் தான் தாக்கணுமே தவிர வான்வழி தாக்குதலில் இருந்த சுப்பீரியாரிட்டி இஸ்ரேலுக்கு அடிபட்டு போய்விட்டது. அது நேரடியாக அது அப்படியே எதிர்மறையாக ஈரானுக்கு வந்துவிட்டது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.